அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். மிகவும் மரியாதைக்குரிய நம்பிக்கையாளர்களே, சகோதரர்களே, நாம் இன்று இங்கு கூடியிருப்பது வெறும் ஒரு செய்தியைப் பற்றி விவாதிக்க அல்ல. மாறாக நம் அனைவரின் இதயத்தையும் இடைவிடாது காயப்படுத்திக் கொண்டிருக்கும் நமது நம்பிக்கையின் ஒரு பகுதியான ஒரு பூமியின் வலிகளைப் பற்றி பேசவே. ஃபலஸ்தீன் என்ற பெயரை கேட்டவுடன் நம் மனதில் முதலில் ஓடுவது இரத்தமும் கண்ணீரும் ஆக்கிரமிப்பின் கொடூரங்களும் தான். அந்த காயத்தில் மீண்டும் நெருப்பை பாய்ச்சும் ஒரு செய்திதான் கடந்த நாள் மேற்கு கரையிலிருந்து நம்மை தேடி வந்துள்ளது. மேற்கு கரையில் ரமல்லாவிற்கு அருகிலுள்ள சல்ஃபிட்டில் உள்ள ஒரு கிராமத்தில் அல்லாஹ்வின் இல்லமான ஒரு மஸ்ஜிதிற்கு சியோனிச குடியேற்ற பயங்கரவாதிகள் தீ வைத்துள்ளனர். அவர்கள் அத்துடன் நிறுத்தவில்லை. அல்லாஹ்வின் வார்த்தையான நம் அனைவரின் வழிகாட்டியுமான புனித குரானின் பிரதிகளை அவர்கள் எரித்து சாம்பலாக்கினர். அந்த மஸ்ஜிதின் சுவர்களில் உலகம் கண்ட மிக உன்னதமான மனிதர், நமது தலைவர் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக மிகவும் வெறுக்கத்தக்க அவதூறுகளை ஹீப்ரு மொழியில் அவர்கள் எழுதி வைத்துள்ளனர். இந்த அட்டூழியத்தை செய்தவர்கள் எவ்வளவு திமிர்பிடித்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொந்த இராணுவ தலைவர்கள் கூட இவர்களின் செயல்பாடுகள் பயங்கரவாதம் என்று விமர்சித்த போது அதற்கான பதிலடியும் தான் அந்த சுவர்களில் அவர்கள் குறித்திருந்தனர். இது வெறுமனே ஒரு கட்டிடத்தின் மீதான தாக்குதல் அல்ல, மாறாக இஸ்லாத்தின் மீதான, நமது கொள்கைகளின் மீதான, நமது நபிகள் நாயகத்தின் மீதான ஆணவமான சவாலாகும். அன்பான சகோதரர்களே, இது பலஸ்தீனில் நடக்கும் ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. பல தசாப்தங்களாக தொடரும் ஒரு திட்டமிட்ட இன அழிப்பின், ஒரு ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதிதான் இது. பலஸ்தீனின் நிலைமை என்ன? சொந்த மண்ணில் அகதிகளாக வாழ வேண்டிய ஒரு மக்கள், தங்கள் வீடுகள் எந்த நேரத்திலும் புல்டோசர்களால் வந்து தகர்க்கப்படுமோ என்று அஞ்சிக் கொண்டு வாழும் பிஞ்சு குழந்தைகள், பள்ளிக்குச் செல்லக்கூட இராணுவ சோதனைச் சாவடிகளில் மணி நேரம் காத்து நிற்க வேண்டிய மாணவர்கள், தங்கள் ஆலிவு மரங்கள் விவசாய நிலத்திலிருந்து பிடுங்கி எறியப்படுவதை இயலாமையுடன் பார்க்க வேண்டிய விவசாயிகள், உலகின் மிகப்பெரிய திறந்தவெளி சிறைச்சாலையான காசாவில் முற்றுகையால் மூச்சு திணறும் லட்சக்கணக்கான மனிதர்கள். இவர்தான் இஸ்ரேல் என்ற ஆக்கிரமிப்பு சக்தி பலஸ்தீனுக்கு பரிசளித்தது. அவர்கள் தகர்ப்பது மஸ்ஜித்களை மட்டுமல்ல, வீடுகளையும் மருத்துவமனைகளையும் பள்ளிக்கூடங்களையும் தான். அவர்கள் அழிப்பது உயிர்களை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் கனவுகளையும் நம்பிக்கைகளையுமான. இந்த கொடிய அநீதியை காணும்போது, இந்த துல்மை காணும்போது ஒரு நம்பிக்கையாளனின் மனம் வலிக்கும், கோபம் கொள்ளும். ஆனால் அல்லாஹ் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறான்? இந்த உலகம் ஒரு பரீட்சை கூடம். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களை நிச்சயம் சோதிப்பான். சூரா அல் பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான், வல நப்லு வன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத் வபஷிரி ஸாபிரீன் பயம், பட்டினி, செல்வம், உயிர் மற்றும் விளைச்சல்களில் இழப்பு ஆகியவற்றைக் கொண்டு உங்களை நாம் நிச்சயம் சோதிப்போம். அப்போது பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள்.
பலஸ்தீனில் உள்ள நமது சகோதரர்கள் பொறுமையின் மறு உருவாக மாறியுள்ளனர். கண் முன்னே பிள்ளைகள் துடிதுடித்து விழும்போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறும் தாய்மார்கள், வீடு தகர்க்கப்பட்டு தரைமட்டமான போதும் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற பிரகடனப்படுத்தும் தந்தையர்கள், அவர்களின் ஈமானின் நம்பிக்கையின் வலிமைதான் ஆக்கிரமிப்பு சக்தியின் ஆயுதங்களை விட பெரியது. ஆனால் இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த அநீதிக்கு, இந்த ஆணவத்திற்கு அல்லாஹ்வின் சமூகத்தில் தகுந்த பதிலடி நிச்சயம் கிடைக்கும். அது அல்லாஹ்வின் நீதி. புனித குர்ஆன் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் லாலிமூன் இன்னமா யுஅஹிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அக்கிரமக்காரர்கள் செய்வதை விட்டும் அல்லாஹ் கவனக்குறைவாக இருக்கிறான் என்று நீர் ஒருபோதும் எண்ண வேண்டாம். கண்கள் பிதுங்கிப் போகும் ஒரு நாள் வரை அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் மட்டுமே அளிக்கிறான். ஆம், அல்லாஹ் அவகாசம் அளிக்கிறான். ஒவ்வொரு அநீதிக்கும் கணக்கு சொல்ல வேண்டிய ஒரு நாள் வரவிருக்கிறது. மஸ்ஜிதுகளை எரித்தவர்களும் குர்ஆனை அவமதித்தவர்களும் பிஞ்சு குழந்தைகளை கொன்று குவித்தவர்களும் அந்த மாபெரும் விசாரணையின் நாளில் தப்பிக்கவே முடியாது. சூரா ஷூரா மூலம் அல்லாஹ் மீண்டும் எச்சரிக்கிறான். வசயஅலமுல்லதீன ஸலமு ஐய முன்கலபின் யன்கலிபூன். அநீதி இழைத்தவர்கள் தாங்கள் எந்த முடிவை நோக்கி திரும்பச் செல்கிறோம் என்பதை விரைவில் அறிந்து கொள்வார்கள். அன்பானவர்களே, ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். பலஸ்தீனின் மண் சாதாரண மண் அல்ல. அது நபிமார்களின் மண், மஸ்ஜிதுல் அக்ஸாவின் மண். நமது முதல் கிப்லாவாக இருந்தது அந்த புனித பூமி. அதனால் பலஸ்தீன் மகிழ்ச்சி அடையாமல், மஸ்ஜிதுல் அக்ஸா விடுதலை பெறாமல் இந்த உலகம் முடிவடையாது. அது வெறும் ஒரு அரசியல் முழக்கமல்ல. அது நமது நம்பிக்கையின் ஒரு பகுதியான ஒரு வாக்குறுதியாகும். வெற்றி இறுதியாக நம்பிக்கையாளர்களுக்குத்தான். அல்லாஹ்வின் வாக்குறுதி அதுதான். ஆனால் அந்த வெற்றியை நோக்கிய பாதையில் நமக்கும் சில பொறுப்புகள் உள்ளன. நமது மிகப்பெரிய ஆயுதம் பிரார்த்தனை, துஆ. ஒவ்வொரு தொழுகையிலும், குறிப்பாக சஜிதாக்களில் பலஸ்தீனில் உள்ள நமது சகோதரர்களுக்காகவும் மஸ்ஜிதுல் அக்ஸாவின் விடுதலைக்காகவும் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த அநீதிக்கு எதிராக நம்மால் முடிந்த இடங்களிலெல்லாம் பேசுங்கள். சமூக ஊடகங்கள் வழியாகவும் மற்ற வழிகளிலும் உலகிற்கு பலஸ்தீனின் உண்மையை எடுத்துச் சொல்லுங்கள். ஆக்கிரமிப்புக்கு பொருளாதார ரீதியாக உதவும் பொருட்களை நம்மால் முடிந்த வழிகளில் புறக்கணியுங்கள். அது நமது போராட்டத்தின் ஒரு வடிவம். யா அல்லாஹ், பலஸ்தீனில் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு நீ வலிமையையும் பொறுமையையும் வழங்குவாயாக. அக்கிரமக்காரர்களின் கைகளிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை நீ விடுவிப்பாயாக. மஸ்ஜிதுகளை எரித்தவர்களும் குர்ஆனை அவமதித்தவர்களும் ஆணவக்காரர்களுக்கு தகுந்த தண்டனையை இந்த உலகிலும் மறுமையிலும் நீ வழங்குவாயாக. ஒடுக்கப்பட்ட அந்த மக்களின் மகிழ்ச்சியை கண்குளிரக் காண எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக, தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.